அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நோன்பு பதினாலு ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி நான் எந்திரிக்கவே இல்லை. எப்படி தூங்கினேனே எனக்கும் தெரில. அலாரத்தை மாற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ப்ரில்லியண்ட்டான நிறையா பேர் நம்ம இந்த நோம்பில் பண்ணுவோம். ஃப்ரைடேக்கு நெக்ஸ்ட்டு ஃப்ரைடேக்கு அலாரம் வச்சுட்டு நான் இன்றைக்கி தூங்கி எழுந்திருக்கிறேன். அதனால் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சேன். அதுக்கு மேலே எந்திரிச்சு சாப்பிடாம நோன்பு வைக்கிற அளவுக்கு நம்மளால் முடியாது. அதனால் அன்றைக்கி ஒரு நோன்பு போயிடுச்சு. அதெல்லாம் மேரேஜ்க்கு முன்னாடி சாப்பிட்டா என்ன, சாப்பிட்லனா என்ன, அவள் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அம்மா எழுப்பி விடலை அப்படின்னா நான் விடிஞ்சு நான் சகர் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட கூப்பிட சாப்பிட கூட மாட்டோம். பல்ல விளக்கிட்டு அப்படியே நாங்கள் சகர் பண்ண காலம்லாம் இருக்குது. ஆனால் இப்போலாம் கண்டிப்பாக முடியவே முடியாது. அது செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. சாப்பிடாம நோன்பு வச்சோம், சாப்பிட்டு நோன்பு வச்சா இங்கே ஒன்றும் முடியறதில்ல. சாப்பிடாம வைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து அலாரத்தை மாற்றி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன மாதிரி ஃபுல் டே ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்றதை எனக்கு சொல்லுங்கள். இது ஒரு ஒரு ரெசிபி இஃப்தாருக்கு செஞ்சது. அது வந்து ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை செஞ்சு பாருங்கள். இது வந்து முந்தா நேற்று இஃப்தார் அப்போ எடுத்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.